Welcome to TNPSC understanding YouTube channel. இந்த சேனலில் TNPSC, RRB, TET போன்ற அனைத்து விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம் மற்றும் கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் அப்லோட் பண்றோம். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன், அதாவது உங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள், சரிங்களா? ஸோ இது வந்து இந்த போஸ்ட்டுக்கு நிறைய பேர் வந்து எலிஜிபிள் ஆவாங்க. ஸோ இதை வந்து மறக்காமல் எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா இரவு காவலர், சரிங்களா? அதாவது நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் கோயம்புத்தூர், சரிங்களா? ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாபு, அதாவது நீதித்துறை நடுவர் நீதிமன்றம்னா பார்த்தீங்கன்னா இ கோர்ட், ஓகேங்களா? இ கோர்ட்டில் தான் உங்களுக்கு வந்து இந்த ஜாப் சொல்கிறாங்க. ஸோ இரவு காவலர்ன்ற பணி, ஓகேங்களா? இரவு காவலர்னா உடனே நீங்கள் வந்து என்னடா இது நமக்கு வந்து லோ லெவல் போஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதுக்கும் வந்து நிறைய பேர் வந்து காம்படிஷன் இருக்காங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த போஸ்ட்லாம் வந்து தட்டி கழிக்காமல் அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கு எவ்வளோ வயது, அப்புறம் வந்து இதுக்கு எவ்வளோ போஸ்ட் இருக்குன்றது எல்லா டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக பார்ப்போம். எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதையும் ஃபுல்லாக பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சான்றிதழ்கள், சரிங்களா? உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தபால் மூலியமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும், ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பதவியோட டீட்டெயில்ஸை பார்த்துருவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா இரவு காவலர். மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 11 போஸ்ட் இருக்குது. இதனுடைய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 ரூபாய், ஓகேங்களா? ஸோ இது வந்து லெவல் 1 ப்ளஸ் இதுக்கு வந்து இதர படிகளும் வந்து கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா as per the 7th pay commission, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதோடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/7/2018, சரிங்களா? ஸோ 1 ஜூலை மாதம் 2018 அன்று உங்களுக்கு வந்து 18 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், சரிங்களா? ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசு இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து வயது உச்ச வரம்பு, சரிங்களா? இந்த வயது உச்ச வரம்பு பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு ரிசர்வேஷன் பாலிசி, சரிங்களா? ஸோ இது வந்து ஆதி திராவிடர், ஆதிதிராவிட அருந்ததியர், பழங்குடி வகுப்பினர் மற்றும் அனைத்து வகுப்புலையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது பார்த்தீங்கன்னா 18 வயசு இருக்கணும், அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா 35 வயசு இருக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எம்பிசி, பிசி, பிசிஎம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஜென்ரலுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அதாவது ஓசி, எஃப்சி கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும், சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு ரிசர்வேஷன் சிஸ்டம்.
நெக்ஸ்ட்டு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும், அவ்வளோதான் இதோடைய கல்வி தகுதி, சரிங்களா? தமிழில் உங்களுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா இன சுழற்சி முறை, சரிங்களா? 77 மற்றும் 87, சரிங்களா? ஸோ இது வந்து ரிசர்வேஷன் பாலிசி படி வந்து 77 மற்றும் 87 முறைப்படி வந்து இதோட பிரித்து போட்டிருக்காங்க. ஸோ கம்யூனல் ரொட்டேஷன் பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டி ப்ரெஃபரன்ஸ்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து நாங்கள் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரையாரிட்டி தான் இருக்குது. நான் ப்ரையாரிட்டி பார்த்தீங்கனாலே யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த போஸ்ட் வந்து யார் யாரெல்லாம் சூட்டபுளாக வந்து இருக்காங்களோ அவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுக்கிறது தான் நான் ப்ரையாரிட்டி, சரிங்களா? ஸோ இதுக்கு தாராளமாக எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கடைசி நாள், சரிங்களா? ஸோ என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தில் வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் வந்து உரிய சான்றிதழோட ஒட்டிருக்கணும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி சான்றிதழ், சரிங்களா? கல்வி சான்றிதழோட சேர்த்து வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னுரிமை சான்றிதழ், அதாவது ஊனமுற்றோர், ஆதரவற்ற விதவை மற்றும் கலப்பு திருமணம் மற்றும் பிற, சரிங்களா? உங்ககிட்ட என்னென்னலாம் ரிசர்வேஷன் நீங்கள் எது எதுக்கெல்லாம் எலிஜிபிளோ நீங்கள் அதெல்லாத்தையும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் வந்து அனுப்பணும், சரிங்களா? ஸோ என்றைக்கு வந்து லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 10/8/2018, சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போவே வந்து இதை அப்ளிகேஷன் போட ஆரம்பிச்சிருங்க. தயவு செஞ்சு டிலே பண்ணாதீங்க. டிலே பண்ணிங்கன்னா இது வந்து போஸ்டல் மூலியமாக மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ போய் சேர்றதுல ஏதாவது டிலே ஆச்சுன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ இப்போவே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ டேட் வந்து 10/8/2018 மாலை 5:45, சரிங்களா? ஸோ இதோடைய கட்டணம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்ன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சல் விலை ஒட்டிய உரை, சரிங்களா? இது வந்து என்ன டைமென்ஷன் பார்த்துக்கோங்க. 26 சென்டிமீட்டர்லேருந்து 26 சென்டிமீட்டர் இன்டூ 10 சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட அந்த விண்ணப்பம் வந்து எந்த முகவரிக்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர், தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், கோயம்புத்தூர் 641018, சரிங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா 10/8/2018 நீங்கள் அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடணும், சரிங்களா? ஸோ இதில் முக்கியமான ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 10/8/2018க்கு அப்புறம் வர எந்த ஒரு விண்ணப்பமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதுக்குள்ளே சீக்கிரமாக அப்ளை பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தலைமைத்துறை குற்றவியல் நீதித்துறை நடுவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணலை வந்து ஒத்தி வைக்கவோ இல்லை ரத்து செய்யவோ எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து தெரிவிச்சுக்கிறாங்க, சரிங்களா?
ஸோ இதில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ அதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ விண்ணப்பதாரர்களுக்கான வழிமுறைகள். சரிங்களா? ஸோ இதை நான் ஃபுல்லாகவே படிக்கிறேன், நீங்கள் அப்படியே கேட்டுக்கோங்க. சரிங்களா? விண்ணப்பங்கள் வரையறுக்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட்டு தபால் மூலமாக மட்டுமே அனுப்ப வேண்டும். சரிங்களா? ஸோ தபால் மூலமாக மட்டும்தான் நீங்கள் அனுப்ப முடியும், ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஒரு விண்ணப்பதாரர் ஒரு விண்ணப்பம் மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். சரிங்களா? ஒரு முறை நீங்கள் அனுப்பிச்சா போதும், 2-3 தடவை தயவு செஞ்சு அனுப்பிச்சிடாதீங்க. ஒன்றுக்கும் மேற்பட்டு சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களில் முதல் விண்ணப்பம் மட்டும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். பின்பு பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். சரிங்களா? நீங்கள் வந்து 5 முறை 6 முறை அனுப்பிச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு எது போய் அங்கே ரீச் ஆகுதோ அது மட்டும்தான் வந்து அவங்க எடுத்துப்பாங்க. சரிங்களா? பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் விண்ணப்பத்தில் உரிய இடத்தில் ஒட்டப்பட்டு உரிய சான்றொப்பத்துடன் செல்ஃப் அட்டஸ்டேஷன் விண்ணப்பங்கள் அனுப்பப்பட வேண்டும். சரிங்களா? மேலும் சுய சான்றொப்பம் தவிர வேறு எந்த விதமான சான்றொப்பம் பெற தேவையில்லை. இருப்பினும் விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வின் போது அனைத்து அசல் சான்றிதழ்கள் மற்றும் ஆளறி சான்றிதழ்களுடன் கலந்து கொள்ள வேண்டும். விண்ணப்பதாரர்கள் ரூபாய் 30 அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசமிட்ட உரையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து 30 ருபீஸ் வந்து அந்த அஞ்சல் விலையை ஒட்டி நீங்கள் வந்து உரிய விலாசத்தோடு நீங்கள் வந்து அனுப்பணும். சரிங்களா? அட்ரஸ் கூட நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப தப்பாக போயிடும். சரிங்களா? எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டு வீணாயிடும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட் பாயிண்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா தகவலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ecourts.gov/in/tn/Coimbatore அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் தான் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து வரும். சரிங்களா? எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து போஸ்டல்லையோ இல்லை வந்து மெசேஜஸ்லேயோ வந்து உங்களுக்கு வந்து வராது. சரிங்களா? நெக்ஸ்ட் நாலாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அனைத்து சான்றுகளின் நகல்கள் மட்டுமே உரிய முறையில் சுய சான்றொப்பம் செய்யப்பட்டு விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அசல் சான்றுகளை இணைக்கப்படக்கூடாது. அதாவது எந்த ஒரு ஒரிஜினலையும் வந்து உங்களை வந்து கொடுக்க சொல்ல. சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உரிய சான்றுகள் நகல்கள் இணைக்கப்படாத நேரர்களின் அந்த விண்ணப்பங்கள் எந்தவித முன்னறிவிப்புமின்றி நிராகரிக்கப்படும். சரிங்களா? அதாவது உங்களுடைய எந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸும் வந்து கரெக்டாக இல்லை. சரிங்களா? ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் மிஸ் ஆச்சுன்னா கூட சரி, உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லிட்டாங்க. முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட அப்ளிகேஷன் மட்டும்தான் வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து வெறும் தபால் முறையில் தபாலோட உரையில் தான் நீங்கள் வந்து அனுப்ப வேண்டும்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா?
அதேமாதிரி 2 அல்லது 3 தபால் உரையில் அனுப்பக்கூடாது அதையும் சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ ஒரு தபால் உரையில் நீங்கள் வந்து அனுப்பிச்சாலே போதும், நீங்கள் வந்து தேவையில்லாத ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப்பை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இதை வந்து முழுமையாக படிச்சுட்டு சப்போஸ் இது வந்து இந்த போஸ்ட் வந்து என்னோடய லெவலுக்கு கம்மியாக இருக்குது, நான் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்ச இன்னொருத்தருக்கு, சரிங்களா, வேலைக்காக கஷ்டப்படுற ஒருத்தருக்கு தயவு செஞ்சு இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மற்றவங்களுக்கு இதை போய் கொண்டு போய் சேருங்க, சரிங்களா? மினிமம் பார்த்தீங்கன்னா இதோட சேலரி பார்த்தீங்கன்னா 15,700, சரிங்களா? இது வந்து 15,700 இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்காத சேலரியாக கூட இப்போ இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு யாருக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க, சரிங்களா? ஸோ இது மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you, thank you so much.